வணக்கம்ப்பா. நம்மள யாருமே இந்த விளாம்பழம் வில்வ பழத்தை நம்ம யூஸ் பண்ணுறதே இல்லை. பிள்ளையார் சதுர்த்திக்கு வாங்குவோம், வச்சு சாமி கும்பிடுவோம், தூக்கி கடாசிடுவோம், அப்படி செஞ்சுக்கிட்டு இருப்போம். ஆனால் அந்த ரெண்டு பழத்துலையுமே வயிறு சுத்தம், குடல் சுத்தத்தை பண்ணக்கூடிய ஒரு அதில் அந்த சத்து இருக்குது. அந்த பழங்களோட தோலை உடச்சி எடுத்து உள்ளே இருக்க சதையை எடுத்து அதில் சர்க்கரை, நாட்டு சர்க்கரையை போட்டு பிசைஞ்சு, சர்க்கரைன்னா வெள்ளை சர்க்கரை இல்லை, நாட்டு சர்க்கரை, அதை போட்டு பிசைஞ்சு கொடுக்கலாம், குழந்தைகளுக்கு கொடுக்கலாம், நம்மளும் சாப்பிட்லாம். இல்லை நீங்கள் உரைக்க புளிக்க சாப்பிட்ணுன்னா அது பச்சடி மாதிரி கூட மிளகா பொடி எல்லாம் போட்டு செஞ்சு ஒரு துவையல் மாதிரி வச்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம். அப்புறம் இதை வந்து மணப்பாக செய்யலாம். மணப்பாகுனா அதை எடுத்து நல்லா மிக்சியில் வலு வலுன்னு அடித்து கருப்பட்டி தேவையான அந்த இனிப்புக்கு கருப்பட்டி கொஞ்சம் நிறையா தான் தேவைப்படும், போட்டு நல்லா காய்ச்சணும். காய்ச்சி வடிகட்டிடணும். பாகா காய்ச்ச வேணால், காய்ச்சி வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் இந்த இதையும் போட்டு அந்த அரைச்சி வச்ச விழுது இருக்கு இல்லையா, அதையும் போட்டு நல்லா கரைச்சிக்கிட்டு அப்புறம் அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க விடணும்ப்பா. கொதிக்க விட்டு நல்லா கொதிக்க விட்டு நல்லா ஆற வச்சு நம்ம வந்து ஒரு பாட்டிலில் எடுத்து வச்சுக்கணும். அப்பப்போ அப்பப்போ டெய்லி கூட குடிக்கலாம். ஒரு ஒரு டம்ளர் கொஞ்சம் ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்து போட்டு சுடு தண்ணி ஊற்றி கலந்து குடிக்கலாம். அதிலே இனிப்பு இருக்குது, புளிப்பு இருக்குது, துவர்ப்பு இருக்குது, எல்லா சுவையும் இருக்குது. கரைச்சி குடிச்சிங்கன்னா குடல் சுத்தம் அன்னன்னைக்கு சுத்தமாயிரும்.